வீட்டுல பெண்களா இருக்கக்கூடிய நீங்க நிறைய தனிமையிலையும் நிறைய மன அழுத்தத்திலும் பாதிக்கப்படுகிறீர்களா? உங்க வீட்டுல நீங்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குதுங்க. எந்த வீட்டுல பெரிய ஜன்னல்கள் வைத்து அதிகப்படியான சூரிய வெளிச்சம் எப்பொழுதுமே இருக்கணும்னு vasthu சொல்லக்கூடியதை நம்பி நாம என்ன பண்றோம்னா இருபத்தி நான்கு மணி நேரமும் கிழக்கு வடக்கு வந்து என்ன பண்றோம்னா பெரிய ஜன்னல்கள் வைத்து திறந்து வைத்து விடுகிறோம். அதனால வீட்டுல அதிக வெளிச்சம் இருக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு கட்டாயமா வந்து அதிகப்படியான மன அழுத்தம் ஏற்படும். குறிப்பு இதனால என்ன அப்படின்னா, சூரிய வெளிச்சம் வீட்டில் அதிகமாக இருக்கும் பொழுது அந்த வீட்டு ஆண் அந்த வீட்டுல அதிக நேரம் தங்குவதில்லை. ஏன்னா அவருடைய நேரம் முழுவதும் அவர் அதிகமா வேலை செய்யறதிலேயே கவனம் போயிடுறதுனால குழந்தைகளை சரியா பராமரிக்கக்கூடிய அமைப்புகளும் வீட்டுல உள்ள பெண்மணிகளை கவனிக்கக்கூடிய வாய்ப்புகளும் ரொம்ப குறைவா இருக்கிறது. இதற்கு ஒரு எளிய பரிகாரம், ரொம்ப செலவுலாம் கிடையாதுங்க. உங்க வீட்டுல கிழக்கு வடக்கு பெரிய ஜன்னல்கள் இருக்கிறதுனா கட்டாயமா அந்த ஜன்னல்களுக்கு மஞ்சள் நிறத்துல ஒரு ஸ்கிரீன் பிளைனா எந்த டிசைனும் இல்லாம போடுங்க. இந்த ஸ்கிரீன் போட்டதற்கு பிறகு அந்த சூரிய ஒளி ஃபில்டர் ஆகி ஒரு நார்மலா காமா வாமான ஒரு அமைதியான சூரிய வெளிச்சமா நம்ம வீட்டுல விழும். இதற்கு பிறகு உங்களுடைய மன அழுத்தம் படிப்படியாக குறையறத பாப்பீங்க. குறிப்பா நம்ம சொல்லணும் அப்படின்னா, இரவு நேரத்துல தூக்கம் இல்லாத அத்தனை பெண்களுடைய வாழ்க்கையிலுமே இந்த வீட்டுல கிழக்கு வடக்கு பகுதிகளில் சுவர் அளவுக்கு பெரிய பெரிய ஜன்னல்கள் வைத்து அதுல வந்து பாத்தீங்கன்னா சரியான டார்க் ஸ்கிரீன் போடும் பொழுது இந்த பிரச்சனைகள் இருக்கிறது. அதற்கு மாற்றாக இளம் சூரிய சிவப்புன்னு நம்ம சொல்லுவோம், அல்லது மாம்பழ மஞ்சள் நிறம்னு சொல்லுவோம். இந்த மாதிரியான ஸ்கிரீனை பிளைனா உபயோகித்து பாருங்க. உங்க வீட்டுல நிறைய மாற்றங்கள் நிகழ்வதையும் குடும்ப ஒற்றுமையையும் நீங்க கண்கூடாக பார்க்க முடியும்.